அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாங்கள் யாழ்ப்பாணம் எஸ்எஸ் கார் சேல்ஸுக்கு தான் மீண்டும் ஒரு முறை வந்திருக்கிறோம். கூடுதலான ஆட்கள் எங்களுக்கு வந்து செலரியோ கார் வேணும், அல்டோ கார் வேணும், வேற வேற அதை விட அஞ்சு பத்து லட்சம் ரூபாய்க்கும் கார்கள் வேணும், அதை விட பைக்குகள் எதிர்பார்க்கிறார்கள், செகண்ட் ஹேண்ட் பைக்குகள், அதை விட ஜீப்புகள், இப்படியான ஒரு யாழ்ப்பாணத்திலே ஒரு பிரபல்யம் வாய்ந்த செகண்ட் ஹேண்ட் கார் விற்பனை நிலையம், கார்களா இருக்கட்டும் ஆட்டோவா இருக்கட்டும் எல்லா வாகன விற்பனை நிலையம். அப்ப நாங்கள் இந்த எஸ்எஸ் கார் சேல்ஸ் உரிமையாளர் எஸ்எஸ் கார் சேல் ஓனர்கிட்ட வந்து நாங்கள் இப்ப வந்து காட்சி தெரிஞ்சுள்ளோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நீண்ட காலம் சந்தித்து என்ன மாதிரி போகுது வாழ்க்கை பயணங்கள்?
நல்லா இருக்கேன். நான் நீங்க எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை பயணம் கடவுள் இதுல ஒரு மாதிரி போகுது நல்லா
ஓகே ஓகே. அப்ப நீங்கெல்லாம் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து மிக மிக விலை குறைவா கார்கள் எல்லாம் வித்து கொண்டிருக்கிறீங்கன்னு எல்லாம் கேள்வி வந்து கொண்டிருக்குது.
அப்படின்னு சொ அப்படின்னு இல்லை, நார்மலி செய்யறேங்கன்னா முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ முடிஞ்சல அதானே. இப்ப நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஒரு கொஞ்சம் வசதியான ஆட்கள் வந்து எதிர்பார்க்குறவங்க வந்து அந்த அல்டோ கார் அல்லது செலரியோ கார், அப்படியான கார்.
ஓ ஓ
அல்டோ காருக்கும் செலரியோ காருக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுக்கும் உரிய வித்தியாசம்?
அல்டோல பொதுவாக இந்தியன் அல்டோக்கு செலருக்கு கம்பேர் பண்ண போனால் அல்டோல normally manual Manual gear வந்து, இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ கியர் வந்துச்சு, மேனுவல் வந்துச்சு.
Manual gear.
ஆல்சோ அதில் டிப்டோனிக்னு சொல்கிற கியர் சிஸ்டம் இருக்கு. நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னன்னு.
Okay okay. இப்போ இதுல ஒரு கார் நிக்குது, சிஏ எயிட் சைபர் மூன்று எழுபத்தி ஆறு சுசுகி இந்தியன் என்ன இந்தியன்.
இந்தியன் இந்தியன் செலரி
இது வந்து செலரியோ. செலரியோ இது என்ன மாதிரி எத்தனையாம் ஆண்டு வந்தது?
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்தது.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ரெஜிஸ்டர் என்ன?
ரெஜிஸ்டர் உற்பத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான்.
ஆ உற்பத்தியுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தான். எத்தனையாவது ஓனர்ல நிக்குது?
இது ஃபர்ஸ்ட் ஓனர் அண்ணா, ஃபர்ஸ்ட் ஓனர், முதல் ஓனர், ஃபர்ஸ்ட் ஓனர் வெஹிக்கல்.
ஃபர்ஸ்ட் ஓனர்லயே நிக்குது. முதலாவது ஓனர் என்ன? முதலாவது ஓனர்லயே நிக்குது. இது இந்த இன்ஜின் பலங்கள் பொடி பலங்கள் எல்லாம் என்ன மாதிரி
பொதுவாக என்ன பொறுத்த வரைக்கும் நான் வளமையாக சொல்றதுல பர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கு.
பெர்ஃபெக்ட் கண்டிஷன்ல இருக்கு. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு கார் வந்து எடுக்க வாரீங்கன்னு சொன்னா கட்டாயம் ஒரு மெக்கானிக் ஒரு ஆளை கூட்டி கொண்டு வந்து காட்டி உங்களுக்கு வந்து இப்ப ஓ சில ஆட்களுக்கு வந்து கார்கள் பற்றி அனுபவம் இல்லை தான்.
வளமையாக நான் சொல்றது நான் சில நான் குறிப்பிட்ட சில வெஹிக்கிளுக்கு தான் நான் சொல்றது பர்ஃபெக்ட் கண்டிஷன் சொல்றது. அப்பயும் எதுக்கும் ஒரு மெக்கானிக் வந்து பார்க்குறது பெஸ்ட்
ஓ இப்போ இப்ப வந்து கூடுதலா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு வந்த கார்கள் கூடுதலா பொதுவா பெர்ஃபெக்ட் கண்டிஷன்லாம் இருக்கு. இப்ப ஆக பழைய மாடல் காரண்டேக்கெல்லாம் ஒரு ஒருக்க நாங்க வந்து செக் பண்ணி எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும்.
இருக்கணும். அது வேண்டிய வரும்.
இது இந்த பொடி எல்லாம் வந்து எல்லாம் கின் பொடி ஒரு ஒரிஜினல் பெயிண்டிங் தானே என்ன?
ஒரு சில பேர் சின்ன சின்ன அங்கேயும் டச் அப் இருக்கு, மற்றபடிக்கு எங்க கேப்ல பேஸ்டோ எதுவும் இல்லை.
ஆஹ் சின்ன சின்ன டச்சப் ஏரியில நீங்க வந்து உண்மையில சொல்லித்தான் கொடுத்து கொண்டிருக்கிறீங்கண்ணே.
ஓ
இதுல என்ன இருக்கு உண்மையை சொல்லி தானே நாங்கள் நாளைக்கு விற்பனையை செய்ய வேணும்.
கட்டாயம் கட்டாயம் நான் தொடர்ந்து நான் செய்யறதுக்கு நான் போய் சொல்லி ஒரு நாளும் வாழ்க்கையில முன்னுக்கு வர நான் கண்ட வரைக்கும் இது வரைக்கும் யாரும் அப்படி வந்ததில்லை.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து செலரியோட பி பிக்ஸியா என்ன மாடல் இது?
இது விஎக்ஸ்ஐன்னு சொல்றது அண்ணா.
ஆ விஎக்ஸ்ஐ என்ற ஒரு வகையான மாடல் என்ன?
ஓமம் அப்ப
இது வந்து ஸ்பேவில் எல்லாம் வேற வேறுமா என்ன மாதிரி?
ஓம் அண்ணா ஸ்பேவில் பண்ணிக்கிறேன்.
கார்ல நார்மலா அஞ்சு பேர் என்ன டிரைவரோட வித் டிரைவரோட அஞ்சு பேரா?
வித் டிரைவரோட அஞ்சு பேர் போகலாம். இனி
அஞ்சு பேர் போகலாம். இப்ப இப்ப நார்மலா ஒரு குடும்பம் வந்து பயணிக்கலாம் அங்கே என்ன சொன்னாலும்.
எங்க அதுவும் செலேரியோக்கும் நீங்க முதல்ல கேட்டிருந்தீங்க, செலேரியோக்கும் அல்டோக்கும் என்ன வித்தியாசம்னு.
கொழும்பு அல்டோக்கும் என்ன வித்தியாசம் ஐயா?
சாதாரண அல்டோ வந்து எயிட் ஹண்ட்ரட் சிசி தான் வரும், செலேரியோ தௌசண்ட் சிசி வரும், ஆயிரம் சிசி வரும்.
ஓ ஆயிரம் சிசி என்ன? இது வந்து ஸ்பேவில்.
தேவை நீங்க கரெக்டாக வெஹிக்கிள் எடுக்கும் போது இன்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இந்த பண்ணி இந்த போர்டை பார்க்க வேணும்.
ஓ ஓகே.
நெக்ஸ்ட் திங் வந்து ஒரு ஆக்சிடென்டா பின்னுக்கால முட்டிப்பட்டிருக்கான்னு பார்க்கறதுக்கு நீங்க இந்த மாதிரி எஜஸ், ஏன்னா இதுகள் இன்கேஸ் ஆஃப் பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருந்தா
இது இந்த இந்த விஷயம் எல்லாம் வந்து ஒரிஜினல் பேஸ்ட் தானே என்ன கம்பெனியால வர ஒரிஜினல் பேஸ்ட்.
ஓ இந்த கம்பெனி பேஸ்ட் வருது. அப்ப இதை நீங்க இந்த எஜஸும் இந்த எஜஸையும் பார்த்தா தெரிஞ்ச ஒரு வெஹிக்கிள் வந்து பின்னுக்கால ஆக்சிடென்ட் பட்டிருக்கா.
இந்த விஷயங்களை வந்து நாங்க வந்து செக் பண்ண வேண்டி இருக்கு மேனே.
ஓ கட்டாயம் இது இந்த மேலே எஜஸையும் பார்த்துக்க,
ஒரு கார் பாவிச்ச அனுபவம் உள்ள ஆட்களுக்கு இந்த விஷயங்கள் வந்து விளங்க நினைக்கிறேன். என்னன்னு இந்த
இந்த கட்டாயம் இந்த எஜஸை பார்த்தா அது பின்னுக்கால யாரும் செய்ய முட்டி இருந்தால் அப்படி இருந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா கட்டாயம்
இந்த விஷயங்களை வந்து நாங்க பார்க்கணும். அதை விட எக்ஸ்ட்ராவில் அதோட அந்த டூல் கிட்ஸ்கள் ஜாக்குகள் எல்லாமே வருது என்ன எல்லாமே வருது.
எல்லாமே வந்துடும்.
இப்போ கார் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் பக்கா கண்டிஷன் என்னென்ன
ஓ என்னை பொறுத்து நல்லாவே இருக்கு
செலரியோ கார் வந்து கூடுதலான நாட்கள் இல்லை எதிர்பார்க்கறதும் கூட வந்து ஒரு அல்ட்ரோ கார் அல்லது வந்து செலரியோ கார். ஆனா இப்ப காருகள டிமாண்ட் கொஞ்சம் கூடவா இருக்கு. என்ன சொன்னா முந்தி வந்து அல்ட்ரோ எல்லாம் ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு போனது சிஏ நம்பர். இப்ப திடீர்னு முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது போயிட்டு என்ன இல்லை மேடம்
உண்மையாலே. அது என்னன்னு சொன்னா உண்மையை சொல்ல போனா இது தனிப்பட்ட இது என்ன தனிப்பட்ட கருத்து என்ன, எனக்கு வந்து ஜப்பான் வெஹிக்கிள் தான் கூடுதலாக பிடிக்கும். ஏன்னா முந்தி வந்து ஒரு சின்ன விலைக்கு ஒரு இந்தியன் கார் போகக்குள்ள, ஏன்னா ஒரு ஏசி நல்லா வேலை செய்யக்கூடிய காரா இருந்துச்சு சின்ன ப்ரைஸுக்கு. அது இப்போ போகிற சுச்சுவேஷன் என்னன்னா ஒரு ஜப்பான் வெஹிக்கிளுக்கு போ அந்த நிலைமை வந்து இந்தியன் வெஹிக்கிளுக்கு போய் இதுக்கு டிமாண்ட் இருக்கு. இப்போ டிமாண்ட் ஏன்னு சொன்னா பெட்ரோல் வேலை செய்யும்.
இந்தியன் வெஹிக்கிள் டிமாண்ட் இருக்கு.
அது அது
பெட்ரோல் நார்மலா இது செலரியோ எத்தனை மாதிரி வேலை செய்யும்?
பதினெட்டுல இருந்துன்னா இருபத்தி ரெண்டு மட்டும் வேலை செய்யும், ஓட்டத்தை பொறுத்து
பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு மட்டும் இனி எங்கட ஓட்டங்களை பொறுத்து.
பொறுத்து வேலை செய்யும். அதனால தான் கூடுதலா மக்கள் வந்து இதுல விரும்புறது. ஏன்னா ஜப்பான் வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டா சாதாரணமா பதினாலு பதினெ பதினெட்டு தான் மேக்சிமம் செய்யக்கூடியது
ஓ பெட்ரோல் பா அதை விட என்னன்னு சொன்னா ஜப்பான் வெஹிக்கிள் வந்து பார்ட்ஸ்கள் வந்து சரியான விலை என்ன?
பார்ட்ஸுகள். இனி அந்த நான் சரியா பார்க்க போனா நான் கம்பேர் பண்ண போனா ஜப்பான் பார்ட்ஸ் நீங்க ஒருக்கா ரீப்ளேஸ் பண்ணா திருப்பி கணக்காலத்துக்கு பண்ண தேவையில்லை.
ஓ
பை the Indian அப்படியே இருக்குது.
கனகாலத்து பண்ணதில்ல அதுதான் சரி உண்மை. இது வந்து ஃபுல் ஆப்ஷன் தானே என்ன?
இது ஃபுல் ஆப்ஷன் தானே வரும்.
ஃபுல் பவர் சட்டை பவர் மிரர்கள் எல்லாம் இருக்கு என்ன?
பார்ப்போம் உங்களுக்கு. ஓ நான் நெக்ஸ்ட் திங் பவர் ஸ்டியரிங் தான் வருமாண்ணா.
பவர் ஸ்டேரிங்கா? பவர் ஸ்டேரிங். இதுல இன்டீரியர் எல்லாம் என்ன மாதிரி? நான் நல்ல ஒரு பக்கா கண்டிஷன்ல இருக்கேன்.
பக்க கண்டிஷன் உண்மையை சொல்ல போனால் வெஹிக்கிள் எடுத்து நீங்கள் ஓட மட்டும் தான் இருக்குது.
உண்மையை சொன்னாலே பாக்குறதுக்கு நல்ல ஒரு பக்கா கண்டிஷன்ல இன்டீரியர் எவ்வளவு இருக்கு. எத்தனை கிலோமீட்டர் நான் ஓடி இருக்கு?
ரீடிங் வந்து I think seventy அரௌண்ட்ல இருக்கு, எழுபது எழுபது சொச்சம் கொஞ்சம் பார்ப்போம்.
ஒரு ஒரு எழுபதாயிரம் கிலோமீட்டர் என்ன? நல்ல ஏசி வருது. எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாருங்க. எழுபத்தி ஓராயிரம். செலரியோ கார் நீங்க எடுக்க போறீங்கன்னு சொன்னா இது வந்து இருக்கலாம். இது வந்து ஓட்டோ கியர் என்ன?
இது ஓட்டோ கியர்னா நான் நெக்ஸ்ட் நான் சொன்ன இந்த ட்ரிப் டிப்டானிக்னு சொல்றது நான் அதை எக்ஸ்பிளைன் பண்றேன் ஃபுல்லா.
ஓ Okay okay. இது வந்து ஏசிஎல் அந்த இதெல்லாம் இருக்கு என்ன?
A C L full option car, full option.
Full option car.
Seat வளம் எல்லாம் பக்கா கண்டிஷன், எந்த ஒரு ஸ்கிராட்ச் அல்லது எந்த ஒரு டேமேஜ் அப்படி இல்லைண்ணே.
அதான். ஓ, நீ ஃபர்ஸ்ட் ஓனர்னு சொல்லக்குள்ள பொதுவாக ஃபர்ஸ்ட் நிறைய இடத்துல பார்க்குற ஃபர்ஸ்ட் ஓனர் வெஹிக்கிள் பார்ப்பாங்க.
ஓ
ஆனா சில எல்லா இடத்துலயும் ஃபர்ஸ்ட் ஓனர் அந்த மாதிரி மெயின்டைன் பண்றான்னு முக்கியம்.
உண்மையா வந்து மெயின்டைன் பண்றாங்க அந்த புக்.
மெயின்டைன்ஸ் தான் முக்கியமான ஒரு வெஹிக்கிளை. இப்போ சிலவங்க எடுத்து அப்படி போட்டு வச்சிரும், ஓட மாட்டாங்க.
அது சரி, ஓகே.
சிலவங்க ஃபர்ஸ்ட் ஓனர் எடுத்து ஃபர்ஸ்ட் ஓனரா இருக்கும், ரெண்ட்டுக்கு கொடுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் ஓனரா இருக்கு, ஏன்னா இது மாறி இருக்குமா.
ஆஹ் இருக்குமா.
அந்த இந்த வெஹிக்கிள் பிசினஸோட இருக்கிறாங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். டாக்குமெண்ட்ல தான் ஃபர்ஸ்ட் ஓனர். ஆனா உண்மையில உண்மையா பத்து பேர்
உண்மையை சொன்னா வளத்தை தான் பார்க்கணும். ஒரு வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் தான் பார்க்கறதுக்கு. நம்ம நெக்ஸ்ட் திங் இன்ஜினை பார்த்து இன்ஜின் ரூம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா
இன்ஜினியர் இருக்கா பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்ப என்னதான் இப்ப என்ன வாகனம் வாங்க போறோம்னு சொன்னாலும் கட்டாயம் வந்து இன்ஜின் பாப்போம் தானே. என்ன
மஸ்ட், அதெல்லாம் கட்டாயம் பார்க்க வேண்டியது. நான் ஃபர்ஸ்ட் இன்ஜினை பார்த்தா சாதாரண ஓகே இருக்கு. நெக்ஸ்ட்
இன்ஜினை பாருங்க, நல்ல ஒரு பெர்ஃபெக்டா இருக்கு. இல்ல பாருங்க, அப்படியே கம்பெனியால வந்தா ஒரிஜினல் பேஸ் தானே இது எல்லாமே. என்ன
ஓமா, அது நீங்க கட்டாயம் சொன்ன மாதிரி தான். இது முன்னுக்கு பார்க்கும்போது இந்த பேஸ்களை பார்க்கணும். தென் இந்த எஜஸ் இதெல்லாம் நீங்க எவ்வளவு ஆக்சிடென்ட் பண்ணா திருப்பி பழைய நிலைமை கொண்டு வர கஷ்டம்.
பார்க்க தெரியும், அப்படியே அப்படியே தெரியும் பார்க்க.
அப்ப
இப்ப இப்ப இதுவெல்லாம் வந்து எதுவும் ஒரு டேமேஜ்னு சொன்னாலும் இதுக்காக வந்து புதுசும் போட இயலாது.
இன்கேஸ் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணாலும் அந்த வளைஞ்சதை திருப்பி அந்த பழைய நிலைமை கொண்டு வர கொண்டு வர இயலாது.
கட்டாயம் தெரியும் தெரியும். இப்ப கொடுலா வந்து சில வாகனங்கள் வந்து அந்த ஆயில் கசிவுகள் ஆயில் லீக்குகள் மாதிரி இருக்கும். ஆனா இதெல்லாம் வடிவா பாருங்க, நல்லா நீட்டா காஞ்சி போய் நல்ல ஒரு நல்ல ஒரு பெர்ஃபெக்ட் கண்டிஷன்லயே இருக்கு.
நல்ல உண்மை சொன்னா பெருசா ஓடியும் இல்லை தானே. நம்ம சாதாரணமா நல்ல மெயின்டெனன்ஸ் உள்ளது.
அது சரி.
அப்ப நெக்ஸ்ட் திங்
பேட்டரி எல்லாம் புதுசு தானே என்ன?
புது பேட்டரி தானே.
புது பேட்டரி போட்டிருக்கு, எல்லாமே நல்ல ஒரு நீட்டா இருக்கு.
இந்த இதை இந்த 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 லைட்டை நீ பார்க்கணும். ஒரு ஆக்சிடென்ட் ஆன vehicle இல்லைன்னு.
Okay, accident free accident free vehicle எடுக்கிறதே இந்த காலத்துல சரியான கஷ்டம், சரியான கஷ்டம்.
ஓ, இதை நீ கட்டாயம் சரியான கஷ்டம் பண்ண இப்ப
அது ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிளான்றதை முதல்ல வந்து நாங்க வந்து சரியா செக் பண்ணணும்.
சரி
இப்படியான விஷயங்கள்ல வந்து நாங்க வந்து படிவா செக் பண்ணோம்.
வடிவா செக் பண்ணிடணும்.
உங்களுக்கு உங்க உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை நாங்க இந்த வீடியோல சொல்றோமே.
கட்டாயம் பார்க்கக்கூடிய இது இப்படிதான்.
ஆக்சிடென்ட் ஃப்ரீ
இப்ப சிலவங்க வந்து பாப்பா ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஆனா மைனர் ஆக்சிடென்ட் எங்கனாலும் பட்டிருக்கலாம், இங்க பட்டிருக்கலாம், அது பட்டு அதுகள் இஷ்யூ இல்லைண்ணா.
கட்டாயம்
ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் பட்டிருக்கா, ஒரு சசி வளைஞ்சிருக்கா, இல்லாட்டி ஒரு உள்ளுக்கு பட்டிருக்கா, அந்த மெயினா பார்க்க வேண்டிய விஷயம்.
அப்படியான விஷயங்களை பார்க்கணும். இது வந்து ரிம் வந்து எலோவில ரிம்மா இல்லது இந்த மாதிரி
இது இது ரிம் தானா. பை the வே இது கப் செட் பண்ணிருக்காங்க. இது கப் செட் சொல்லுது.
ஆ கப்செட். இந்த டயர் வளங்களும் பரவாயில்ல, ஒரு எழுபது எண்பது வீதங்கள்ல இருக்கு. என்ன
நார்மலி டயர் வந்து ஓகே.
நார்மலா டயர் வந்து ஓகே. நார்மலா ஒரு மிடில் கிளாஸ் அல்ல ஒரு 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 அன்னமான பிரைஸுக்கு ஒரு கார் வாங்கி ஓடணும்ன்றாக்கள் வந்து இந்த கார் ஓகே இருக்கு. என்ன
இப்போ இப்போ கஸ்டமருக்கு வேண்டுகோளினே தான் இந்த செலேரியோ கொண்டு வந்து. நிறைய கஸ்டமர் வந்து அல்டோ செலேரியோ வந்து ரீசென்ட்லி தேடி கொண்டு தான்
அல்டோன் செலரியோ தான். இந்தி இந்தியன் கார்ல கொஞ்சம் மார்க்கெட்டான காரண்டா அல்டோன் செலரியோ தான்
சீரியஸ்லி. அது ஏன்னா அது பெட்ரோல் செய்யக்கூடியது கொஞ்சம் கம்ஃபர்டபுளான கார்.
கம்ஃபர்டபுளான கார்கள்.
ஓ
ஓகே ஓகே. பட் நார்மலா ஒரு ஃபேமிலி போகக்கூடிய கார் தான். என்ன
ஃபேமிலிக்கான பெஸ்ட் வெஹிக்கிள். உண்மையை சொல்ல போனா
அஞ்சு பேருண்டா ஓகே. இது என்ன விலை சொல்றீங்க இந்த மாதிரி?
ப்ரைஸ் என்ன நீங்க அந்த யார்டில் வந்து தான் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டி வரும். நான் ப்ரைஸ் சொல்றதுல இப்போ என்ன சொன்னேன், ப்ரைஸ்களை சொன்னா சிலவங்க கமெண்ட் பண்ண நான் அங்கே அவளை எடுத்தாரு இவளை எடுத்தாரு இது அதனால ப்ரைஸ் டிரெக்டா வந்து எங்கள்கிட்ட பண்ணிக்கிறோம்.
இல்ல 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 உண்மையில வந்து கார் எடுக்க போறாங்களுக்கு நாங்கள் ஒரு பிரைஸ் சொன்னோம்னு சொன்னா இப்ப இப்ப ஒரு ஆரம்ப விலை வந்து நாங்க சொல்றோம். இங்க இங்க நேரா வாங்க, நாங்க உங்களுக்கு இன்னும் வந்து குறைச்சி காய்ச்சி பேசி எடுத்து தருவோம்.
இல்ல சீரியஸ் என்ன இப்போ வளமையா நீ ஜப்னா பொறுத்த வரைக்கும் எங்களோட சைடில் நான் வந்து நெகோஷியேட் பண்ணல, எங்களோட கட்டாயம் விலைகள் பேசி கொடு. நாங்கள் வந்து இப்போ இடிச்சு பொறுத்து இதுதான் விலைன்னு சொல்றது இல்லை.
ஓ
நீங்கள் கஸ்டமருக்கு ஏற்ப சில கஸ்டமர் பார்க்கறது கஸ்டமர் பேசி கொடுத்து செய்யறது தானே.
காய்ச்சி பேசி குறைச்சி.
அதுவும் சில கஸ்டமர் வந்து இல்லை அவங்களால ஒரு அங்கிட்ட ஒரு ரெண்டு லட்சம் மாதிரி குறைஞ்சாலும் நான் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறது தான்.
இது நார்மலா என்ன விலைக்கு கிட்ட முட்டை நிக்குது? நார்மலா செலிரியோ கார் வந்து நீங்கள் வந்து வேற வேற இடங்கள்லாம் வந்து விசாரிச்சிருப்பாங்க என்ன விலை செலிரியோ கார் போகுதுன்னு சொல்லி. இங்கே நேரா வாங்க, நேரா வந்து விலையை வந்து காய்ச்சி பேசி சொல்லுங்க. இந்த காருக்கு மட்டும்தான் நாங்க இப்ப வந்து விலை சொல்லலை. இனி சொல்ல போற காருக்கு வந்து விலை கட்டாயம் சொல்லுவோம்.
கட்டாயம் சொல்லப்படும்.
என்ன கூடுதலான ஆட்கள் எதிர்பார்ப்போம். பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு கார் எடுக்கலாமா? நிறைய பேர் இங்க உள்ள ஆட்கள் நிறைய பேர். ஆனா நாங்கள் கார்ல போனா காணும் எங்களுக்கு காருன்ற ஒரு சொல்லுக்காக கூடுதலான ஆட்கள் கேட்கிறவங்க.
ஓ சரி சீரியஸ்.
அதை விட பழைய மாடல் காருக்குன்னு ஒரு டிமாண்ட் இருக்கு. அந்த பழைய மாடல் கார் தான் நான் ஓடுவேன் என்றாங்களே. அப்படியான ஆட்களுக்கு இது வந்து என்ன மாடல் மாடல் கார் என்ன மாதிரி
இதனா பி டூ லெவன் சொல்ற car, Nissan Nissan B two eleven.
D two eleven ம்
இதுல நைன்டீன் செவன்டி செவன்ல வந்தது இது.
அப்படி வந்தது என்ன
ஓ அப்போ இதுல நல்ல இப்போ நல்ல இன்ஜின் குட் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் ஃபுல்லா பண்ணியிருக்குது.
எல்லாம் நீட்டா இருக்கு. என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இதுக்கு ஆனால் ஆரம்ப விலையே பதினோரு லட்சம் தான்.
ஆரம்ப விலை பதினோரு லட்சம். இங்கால மிட்சுபிஷி மோட்டார் ஸ்போர்ட் எட்டு டேஷ் சைபர் எட்டு டேஷ் முப்பத்தி நாலு இருபத்தி மூணு என்ன
இதுக்கான ஆரம்ப விலை இதுக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஆரம்ப விலையே ஆறு ஐம்பது தான். ஆறு லட்சத்தி ஐம்பது இருந்தா இதுக்கு லீஸ் போடலாம்.
ஆறு ஐம்பது தான்.
என்ன லீஸ் எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம்.
இதுல லீஸ் தர மாட்டாங்கன்னா
நீங்கள் ஒரு சில கம்பெனியில கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வேணுமெண்டா உங்களுக்கு அப்படி லீஸ் கம்பெனி ஓ
சில கம்பெனிஸ் கொடுக்குறாங்கன்னா அதை கொஞ்சம் அவங்க தான் பேசுவாங்க.
அப்படி ஏழு மணி சொன்னா நீங்களே கூட்டிக் கொண்டு வாங்க. லீஸ் போட விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு சிறு வியாபாரங்கள் அல்லது ஏதேனும் ஒரு வணிக நோக்கம் செய்யறாங்களுக்கு இந்த யூஜின் இது வந்து நான் நினைக்கிறேன் சைனா அந்த மாடல் என்ன
சைனாட மாடல்னா இதுல ஒரு ஒரு பெஸ்ட் திங் என்னன்னு சொன்னா இது P number light vehicle வரும்.
பி நம்பர்ல ஆ இது வந்து light vehicle.
Light vehicle heavy வெஹிக்கிள்ல இது light vehicle.
Okay oh heavy vehicle light vehicle என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
இதுக்கு நாங்கள் ஆரம்ப விலை பதினாலு ஐம்பது தான் ஆரம்ப விலை.
பதினாலு லட்சத்தி ஐம்பது தான் லீஸே எடுக்கலாம் நினைக்கிறேன்.
ஐம்பதாயிரம் ஆரம்ப விலை.
ஒரு ஆறு ஏழு என்ன
லீஸுக்கு எடுக்கலாம், நம்ம சாதாரண எட்டு கிட்ட எடுக்கலாம்.
எட்டு கிட்ட எடுக்கலாம்னா ஒரு ஆறு லட்சம் இருந்தா காணுமா?
எட்டு கிட்ட எடுக்கலாம்.
ஒரு ஆறு லட்சம் இருந்தாலே நீங்க ஒரு நீங்க முதல்ல போட்டு மரக்கறி வியாபாரமா அல்லது அல்லது நார்மலா இதை வந்து கூலர் மாடலா மாத்தலாமா?
இல்ல ஆக்சுவலி இது வந்து அலுமினியம் பாடி அடிச்சிருக்காரு. அந்த பாடியே கிட்டத்தட்ட ரெண்டு ஐம்பது மூணு கிட்ட முடியும்
ரெண்டு ஐம்பது மூணு கிட்ட முடியும். ஆனா இப்ப இப்படியா வாகனத்தை எடுத்து நார்மலா வந்து மரக்கறி கட்டுறது அல்லது இப்ப நார்மலா ஒரு இதர தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
கட்டாயம். இது இல்லைன்னா பெரிய சொல்றேன்னா அந்த ஏஜென்ட் நிறைய பேர் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, ஏஜென்சி இருப்பாங்க, அவங்களுக்கு இது உகந்தது.
ஆமாம், அது சரி.
அது இல்லாமல் சின்ன விலைக்கு அது இன்ஜின் நல்ல தரமான இன்ஜின் தான். இல்லை நினைக்கிறேன் சைனீஸ் சைனா தான் பார்ட்ஸ் கிடைக்கும் அந்த நிறைய பேருக்கு இருக்கும்.
சைனா அப்ப அப்படி நினைக்கிறதா.
நான் ஒரு தகவல் தெரியும் உங்களுக்கு, எந்த விதமான சைனீஸ் பார்ட்ஸ் வேணும் என்றாலும் நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற வாகனத்துக்கு நாங்கள் பார்ட்ஸ் எடுத்து கொடுப்போம்.
அதே மாதிரி இங்கால ஒரு டேஷ் நம்பர் ஒன்று வந்திருக்கு புதுசா. இது என்ன மாதிரி என்ன நிலவரம் என்ன இது என்ன நம்பர்? நிசான். இது வந்து ஒரிஜினல் ஜப்பான்,
ஜப்பான்
ஒரிஜினல் ஜப்பான். இந்த ஜப்பான் கார்களுக்குண்டே ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்கு. நல்ல மாதிரி இருக்கா கார்? என்ன மாதிரி
இதனா என்ன தனிப்பட்ட கருத்துல சொன்ன போல best car, best.
Best car
ஏன்னு சொன்னா சின்ன விலைக்கு, அதுவும் லீசிங் போடக்கூடியது.
லீசிங் போடக்கூடியல?
லீசிங் போடக்கூடியதுன்னா சின்ன விலை.
ஓகே,
உங்க கையில சாதாரணமா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்தா வெஹிக்கல் எடுக்கலாம்.
அஞ்சு லட்சம் அஞ்சு ஐம்பது இருந்தாலே உங்களுக்கு இந்த கார் எடுத்து கொண்டு போலாம்னா பாருங்க. டேஷ் நம்பர், அதுக்கும் Japan original Japan car.
Japan A C working condition, running condition. என்னன்னா வெளிமாநிலத்துல ஓடி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் ஓடி வந்தது. ஒன்றும் சொல்ல போனா ரேடியேட்டர் அந்த வாட்டர் சரி குறையல,
ஆ எல்லாம் எல்லாமே நீட்டா இருக்கு. என்ன இது இந்த இன்டீரியர் எல்லாம் எப்படி இருக்கு?
நீட்டா நிக்குது. அவமானம்
இன்டீரியர் ஓகே, பக்கா கண்டிஷனா?
இன்டீரியர் நல்லா இருக்கு, நல்ல well maintain vehicle, A C working condition.
ah நல்ல நிலைமையில இருக்கு. என்ன
ஓ ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்னா power steering, power steering
power steering என்ன பவர் ஸ்டீரிங்கை வந்து மாத்தி இருக்கிறாங்களா இல்ல அது ஆ ஜெனியூனான?
இல்ல இல்ல இது இதில் வந்தது தானே பவர் ஸ்டியரிங். இது வந்து நிசான் மார்ச்ல இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்தது.
ஓகே. ஆ ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்கா?
இது என்ன சில வேலை இது ஒரிஜினலா இருக்கலாம், பைதவே இல்லாம இருக்கலாம்.
ஆ
பைதவே ஒரிஜினலா இருக்க சான்சஸ் கூட தானே. ஏன்னா இந்த மாதிரி மெயின்டைன்ல இந்த
சான்சஸ் கூட. ஏனண்டா இந்த மெயின்டைன்ல ஒரு பழைய மாடல் கார், இந்த நான் நினைக்கிறேன் இது கம்பெனியால வந்து ஸ்டிக்கர் தானே, கம்பெனியால வந்த ஸ்டிக்கர் சரியான மெயின்டைன் பண்ணிருக்காங்களே இதை.
ஸ்டிக்கர் தான் கம்பெனி அதான் சொன்ன மெயின்டைன்ஸ் நல்ல
கம்பெனியால வந்த ஸ்டிக்கர் கூட அழியலைன்னு சொன்னா அந்த மாதிரி இதுக்குதான் பழைய மாடல் கார் வந்து இந்த இந்த மெயின்டெனன்ஸ்ல யாருமே வச்சிருக்க மாட்டாங்க நார்மலா.
இப்போ அதான் இப்போ தான் சொல்றேன், நான் சாதாரணமா இருபது லட்சம் கொடுத்து ஒரு இந்தியன் த்ரீ வீலுக்கு போறதை விட ஒரு சிக்ஸ் இது மொத்த விலையும்னா பதினாறு ஐம்பது தான் மொத்த விலையும்.
பதினாறு லட்சத்தி ஐம்பது தான் சொல்றீங்களா மொத்த விலையுமே?
அப்ப அது இல்லைன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி வைஸ்ல பார்த்தாலும் நல்ல வெஹிக்கல், ஜப்பான் வெஹிக்கல். உங்களுக்கு ஒன்று ஒரு மூணு நாலு வருஷம் கழிச்சு நீங்க நீங்க விற்கணும்னு முன் வந்தாலும் பெரிய நஷ்டங்கள் சந்திக்க போறது இல்லை அது.
ம் ம் அது சரி, அது சரி.
அப்போ ஜப்பானுக்கு மேனுவல் கியர்னா நாலு நாலு கியர் வரும்.
இது இது வந்து மேனுவல் கியர் என்ன?
அப்படின்னா ஃபார்வர்ட் கியர் நாலு வரும், ரிவர்ஸ் கியர் வரும், சேர்த்து அஞ்சு கியர் வரும்.
ஓகே. இது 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 வந்து செட் பாக்ஸ் எல்லாம் வருதா என்ன மாதிரி?
இது வந்து அந்த காலத்துல தான் வந்து ஸ்மோக்கிங் பண்றதுக்கு வந்து அப்படின்னா இப்போ நீங்க போ போறவங்க இது அப்படி ப்ரெஸ் பண்ணலாம்.
முந்தி ஆ விளாங்கு விளாங்குது. யா
ப்ரெஸ் பண்ணோடனே அந்த ஹீட் ஒன்று வச்சு சிகரெட் பற்ற வச்சு கொள்வோம்.
ஆ ஆ அப்படி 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 ஒரு செட்டப்புகள் வந்திருக்கேன்.
ஓ
இது ஏசி வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்னா பரவாயில்ல. ஒரு பழைய மாடல் கார்ல பெஸ்ட் காருன்னா நான் இது வரைக்குமான வீடியோ போட்டதுல இது ஒரு பெஸ்டா இருக்கு எனக்கு உண்மையிலே நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கும், வெல் மெயின்டைன் காரணம்.
இன்ஜின் டைம் இருக்கா பாப்போமா என்ன மாதிரி?
கட்டாயம் கட்டாயம் கொஞ்சம் வித்தியாசமான பொனட்னா
நல்ல ஒரு பழைய மாடல் கார்ல ஒரு பெஸ்ட் கார் எடுக்கிறேன்னா இது ஓகே.
இது ஓகேண்ணா.
இது என்ன மாதிரி என்ன இது?
இது பொனட் வந்து இந்த சைட்ல தான் தெரியும்.
ஆ ஆ இப்படி திறக்கிறது இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு பாருங்க. இன்ஜின் வளம் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
அப்போனா இதுல இன்ஜின் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் சிசி வரும், தௌசண்ட் ஆயிரம் சிசி.
ஆயிரம் சிசி
பெட்ரோலும் நல்லா வேலை செய்யக்கூடியது. நான் சாதாரணமா பதினெட்டு அளவுக்கு போக கஷ்டம்னா சாதாரணமா பதினாலுல இருந்து ஏசி போட்டு நான் சொல்றேன், பதின ஓ பதினாலுல இருந்து பதினாறு தொடக்கம் ஏசி போட்டு வேலை செய்யும்.
பெட்ரோல் நல்லா ஒரு பதினெட்டு ஏசி போட்டு ஏசி போட்டு ஓகே
அது ஓட்டத்தை பொறுத்து.
எல்லாம் இப்போ இப்போ ஓட்டுநர் வார ஓட்டுநர்ன்ற பொறுத்து வேறு சேம் இன்ஜின் வளங்கள் பொடி வளங்கள் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுங்க. நீங்க நல்ல ஒரு நல்ல ஒரு பக்கா கண்டிஷன்ல இருக்கு.
கட்டாயம் ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த மெக்கானிக்கை கூட்டி வந்து ஓடி பார்த்துட்டு
கட்டாயம் கட்டாயம் இன்ஜின் வளங்களை பாருங்க. அதை விட டயர் எல்லாம் புதுசு போட்டிருக்கேன்.
டயரெல்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்குதுன்னா
நல்ல ஒரு கண்டிஷன் ரிம் மாடல் என்ன
எடுத்து நீ எதுவும் செய்யறதுக்கு இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் எடுத்து ஓட மட்டும் தான் இருக்கு.
நார்மலா செய்யறதுக்குன்னு வேலைப்பாடு இல்லை. இதுக்கு வந்து நீங்க சொல்ற முழு விலையுமே பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்.
பதினாறு ஐம்பது ஐம்பது
அதை விட இன்னும் விலை குறைக்கலாம் என்ன
விலையிலனா கொஞ்சம் பேசி தீர்மானிக்கக்கூடியது.
கொஞ்சம் பேசி. இப்ப உண்மையில உண்மையில யாராவது ஒரு ஆள் எடுக்கிற நோக்கத்தோட வாராருன்னு சொன்னா கட்டாயம் வந்து விலை குறைச்சி செய்யலாம்.
முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச செஞ்சிடும்.
அதே மாதிரி முப்பத்தி ஒன்று ஸ்ரீ ஜீப் என்ன மாதிரி இது நாற்பத்தி ஏழு எண்பத்தி நாலு.
இது என்ன நாற்பத்தி மூணு ஐம்பது சொல்ற ஆரம்ப விலை. இதுவும் பேசி தீர்மானிக்கக்கூடியது தான். டுவல் ஏசி பண்ணிருக்கு. Power steering, original four D R five.
Okay, இப்ப யாராவது ஜீப் வாங்குற எண்ணம் உள்ள ஆட்களுக்கு இந்த ஜீப் வந்து ஓகேயா இருக்கும். இந்த ஜீப் வந்து இந்த ஜீப் பற்றிய தெளிவான விளக்கம் நீங்கள் இந்த ஜீப் எடுக்க போறீங்கன்னு சொன்னா எங்கட பழைய வீடியோ இதுக்கு முதல் போட்ட எஸ்எஸ் கார் செல் வீடியோல போய் பாருங்க. இந்த ஜீப் பற்றி பூர்ண விளக்கம் இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்துக்காக மட்டும் நாங்களே என்ன விலைன்னு சொல்லிருக்கோம். அதை விட பதினொன்று டேஷ் என்னென்ன இது இது
இது பார்த்தீங்கன்னா இது மிட்சுபிஷி லான்சர்னா லான்சர் எல் லைட் லான்சர்னு சொல்றது.
ஓகே
இது ஆல்ரெடி பல வீடியோஸ் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதுக்கு ஆரம்ப விலை பத்து லட்சம் தானே
ஆரம்ப விலையே பத்து லட்சம் தான். காய்ச்சி பேசி இனி இங்கே அதை எடுத்துக்கொள்ளலாம்.
தீர்மானிக்கக்கூடியது.
அதே மாதிரி brand new Alto, Indian sorry Japan Alto இல்ல நான் பிராண்ட் நியூ கார் தான் எடுப்பேன்றார்களும் ஒரு சில ஆட்கள் இருக்கிறேன் தானே. என்ன கட்டாயம் பழைய கார் எனக்கு வேண்டாம், நான் என்ன விலைனாலும் பிராண்ட் நியூ தான் எடுப்பேன்றார்கள் இருக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம்.
அப்படியான ஆட்களுக்கு இப்ப வந்து எஸ்எஸ் கார்ஸில் வந்து ஜப்பான் ஆல்டோ இது இது வந்து ஒரு ஒண்ணுக்கு வந்து ஒரு கேமரா ஒன்று வருது என்ன.
டேஷ் கேம் கம்பெனி ஃபிட்டட். இப்போ பொதுவாக டேஷ் கேம் வந்து கம்பெனியால கொடுக்கறது இல்லை. இந்த மாடலில் இது சேஃப்டி வெர்ஷன் சொல்ல நிறைய சேஃப்டி பர்பஸ்க்காக டேஷ் கேம் ஒன்றும் வச்சிருக்காங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. அதை விட சிபிகே இது வந்து ஸ்ரீலங்கன் அசம்பிளா
இதென்னா சைனீஸ் பாஸ் ஜோட்டின்னு சொல்றது, ஜோட்டின்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தது.
ரெண்டாயிரத்தி இருபது மாடல் என்ன அசம்பிள் ஸ்ரீலங்கா.
இருபது வந்து அசம்பிள் ஸ்ரீலங்கா.
என்ன விலை இது?
இதுக்குன்னா ஆரம்ப விலை இருபத்தொன்பது லட்சம்.
ஆரம்ப விலையே இருபத்தி ஒன்பது. சிபிகே நம்பர் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்பது லட்சத்துக்கு எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் தேடி போகிற விலை. அதை விட எங்களுக்கு வந்து பைக்குகளும் ஒரு சில பைக்குகள் தேவை என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதை விட பல்சர் ஜேஆர் நம்பர் எத்தனை ஆண்டு வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி அஞ்சாறு வந்துருக்குமா?
கொஞ்சம் ஆண்டை பார்க்கணும்னு ஒன் எயிட்டி பல்சர். அதுக்கு ஆரம்ப விலையா ஒரு லட்சம் தான் சொல்றோம்.
ஒரு லட்சம் தான் இல்லையா பைக்கு ஸ்டார்ட் ரன்னிங்கா?
ரன்னிங் கண்டிஷன் சின்ன வயல கொஞ்சம் இருக்கு. நான் அதை அப்படின்னா ரன்னிங் கண்டிஷன் தான்
ஒரு சில வேலைகள் இருக்கு. இப்ப வந்து ரன்னிங் வெறும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு பைக் கொடுக்குறீங்களா?
ஒரு லட்சம் தானே.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு நானே இது வரைக்கும் கேள்விப்படல. பாருங்க பைக்கின் விலையை கொஞ்சம் பாருங்க, வெறும் ஒரு லட்சம் ரூபாய். அதே மாதிரி இங்கால ஒன்று நிக்குது எயிட் நம்பர்ல. இது என்ன பைக்? ஒன் டூ ஃபைவ் ஒன்று
இது வந்து ஆனா டைடோன்னு சொல்ற பைக், டைடோன்னு ஜப்பான் பைக் தான்.
ஓ டைட் ஒன்று ஜப்பான்.
ஓ ஜப்பான் நல்லா மாடிஃபை பண்ணியிருக்காங்க.
இது என்ன விலை சொல்றீங்க?
இதுக்கான ஆரம்ப விலை வந்து ரெண்டு லட்சம் தான் சொல்றோம்.
ஆரம்ப விலையே ரெண்டு லட்சம் தான். அதே மாதிரி ஜிஆர் நாற்பத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது நல்ல ஒரு நம்பர்.
இது சிடி நைன்டி, சிடி நைன்டின்னு சொல்ற மாடல்னா பெட்ரோல் நல்ல வேலை செய்யக்கூடிய பைக் இது. சாதாரணமா இதுக்கு நான் ஆரம்ப விலையை சொல்றோம்னா விலையை கொஞ்சம் மறந்துட்டே கொஞ்சம்.
ஆ சரி, நாங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரைக்குள்ளான இருக்கும்.
இல்ல இல்ல அவ்வளோ இல்ல. இது மொத்த விலையம்னா ஒ- ஒரு லட்சம் ஒ- ஒ- ஒரு லட்சம் சம்திங்.
ச- ஆ சரி, நேரா வாங்க. ஆ ஒன்று ஒன்றைக்குள்ளே ஒன்று ஒன்றைக்குள்ளே அது சரி.
ஒன்று ஒன்று.
அப்ப அப்படின்னு சொன்னா நேரா வாங்க. இதுதான் எஸ்எஸ் கார்செல், யாழ்ப்பாணத்துல பிரபலமான கார்செல்ஸ். இதுல ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு, இந்த நம்பருக்கு அடிக்கலாம். அல்லது உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுங்க இருக்கா.
என்ன zero seven six four double six two one three seven.
உங்கள்ட்ட வந்து இதுகளுக்குள்ள இப்ப நிக்கிற கார்கள் நீங்கள் இன்றைக்கு நாளைக்கே வரணும். இது இது இதுகளுக்குள்ள நிக்கிற கார்கள் ஒன்றுதான் வேணும்னு சொன்னா இன்றைக்கு நாளைக்கு வரணும்.
இந்த நாளைக்கு வர கட்டாயம்.
அல்ல வந்து விடப்படணும்,
நேற்று முன்னாடி இருந்துச்சு நல்லா கியா ரியோல இருந்து உடனே போயிருச்சு.
உடனே போயிடும். அதை விட உங்களுக்கு எதுவும் கார்கள் தேவைன்னு சொன்னா ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். எஸ் எஸ் கார்செல் யாழ்ப்பாணம் இருவால சந்தி.
கட்டாயம் இது பாய் சந்தி.
ஆஹ் யாழ்ப்பாணம் இருவால சந்தில வந்து நீங்கள் எங்க எஸ் எஸ் கார்செல் கேட்டாலும் காட்டிவிடும். உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் தந்துக்கிறேன்.
ஃபோன் நம்பர் இருக்கு.
ஓகே, மறக்காம வீடியோஸ் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you thank you very much.
okay.